முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மனைவி ஷிராந்தி ராஜபக்ச மற்றும் மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குறித்து விசாரணை செய்யும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்களின் சக்தி என்ற அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த துஷார நேற்று இந்த முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளார். இதுகுறித்து கருத்து வெளியிட்ட அவர், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி ஷிராந்தி ராஜபக்ச ஆகியோருக்கு எதிராக விசாரணை நடத்த கோரி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசித்த விஜயராம மாவட்டத்தில் உள்ள வீட்டை புதுப்பிக்க ஐந்து தசம் ஒரு பில்லியன் ரூபாய் அரசு நிதி செலவிடப்பட்டது முறையான கொள்முதல் செயல்முறைப்படி மேற்கொள்ளப்பட்டதா அல்லது அது ஊழல் ரீதியாக செலவிடப்பட்டு இலங்கை குடியரசுக்கு இழப்பை ஏற்படுத்தியதா என்பது குறித்து முறையான விசாரணை நடத்துமாறு லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணையத்திடம் அளிக்கப்பட்டுள்ள முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் மகனும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து வழங்கப்பட்ட தகவல்கள் உண்மையானதா அல்லது முறைகேடாக பெறப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்துமாறும் புகாரில் கோரப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ச சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை சொந்தமாக வைத்திருக்கின்றார். அந்த வீடு சிறிலிய கணக்கில் முப்பத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கு வாங்கப்பட்டது என்பதும் நிலம் தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்த போது குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு ஐந்து டொரிங்டன் மாவத்தை எண் இருநூற்று அறுபதின் கீழ் பன்னிரண்டை கொண்ட வீட்டை ஷிராந்தி ராஜபக்ச இரண்டாயிரத்து பதிமூன்று ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி அன்று நானூறு லட்சம் ரூபாவிற்கு வாங்கியுள்ளார். அவருக்கு முன்னூற்று ஐம்பது லட்சம் எவ்வாறு வந்தது என புலனாய்வு விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்துள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.